நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நிறைய கருத்து, பல கருத்து trb பற்றி, அதில் இந்த ஒரு கருத்து இப்போ வந்து நிலவி வருகிறது. அது என்ன அந்த கருத்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, provisional list selection list வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நண்பர்களே, இது குறித்த அறிவிப்பு அவங்க இன்னும் யாரும் எதுவும் சொல்லவே இல்லை, சரிங்களா? ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இம்மாத இறுதி அல்லது அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் சார்பாக அவங்க அதிகாரப்பூர்வமாக அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து அறிவிப்பாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் அந்த டேட்டும் சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் இதற்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் செலெக்ஷன் லிஸ்ட்டு தள்ளி போக வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, சரிங்களா? தெளிவாக இருங்க. அதேமாதிரி வந்து இந்த முறை வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு தெரிந்து கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதை குறித்த அறிவிப்பு எதுவுமே இல்லைங்க. காலி பணியிடங்கள் எதுவுமே இல்லை. அதே 1996 காலி பணியிடங்கள் மட்டும்தான். இது குறித்து அறிவிப்பு வந்து நமக்கு தெரிவிக்கும்போது நம்ம பேப்பர்லேயே வர்றதோ இல்லை நியூஸில் வர்றதோ வரும். கண்டிப்பாக நாமளும் நம்ம சேனலில் வந்து பதிவிடுவோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நிறைய ஃபேக்கான தம்ப்நெயிலை வைத்து 1500 பேர் வந்து ஆட் பண்ண போகிறாங்க, 1000 பேர் வந்து வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிலாம் சொல்லுவாங்க. தயவுசெய்து நம்பாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு காலை வரையறை இருக்குங்க. கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக நமக்கு தகுந்த மாதிரியே தான், நாம் நினைக்கிற மாதிரியே தான் எல்லா விஷயமும் நடக்க போகுது. காலி பணியிடங்கள் அதிகரிக்க போகுது. அதேமாதிரி ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க, சரிங்களா? இதெல்லாம் நிறைவேறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நிச்சயம் எல்லா விஷயமும் நடக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.